യും അതിൽ വരവേറ്റ മുതലിൽ അനുഭവ സർണ്ണികളുടെ സങ്കത്തിൽ പ്രതിനിധപ്പെട്ടു

一。 نیٹر <سؤال> <سؤال> <متحدث> <سؤال> <سؤال> <سؤال>

நீதமான கவுண்டில் உள்ளதက် மேனிநிமன் நிதிவிற்காக மூணு ஆண்டுகள் கடமை இருந்துள்ளது திருகோணமலை 2008 2010 மேனிநிமன் ரஷாலாகவும் 2015 2014 மேனிநிமன் ரானாகலாகவும்

இரண்டாயிரத்தி பதினைஞ்சிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்றரை ஆண்டுகள் மட்டக்களத்தில் சிவில் மென்மொழி நீதிமன்ற நீதிபதியாக ஓர் ஆண்டு தலைமை கொண்டுள்ள எனவே முதல் பவுனியா நிலவா நீதிமன்றம் நண்பர் குவிந்தரன் முதல் அரச அரசட்டி மன்ற நீதிமன்றம் பிறப்பதற்காக நாற்பது நாட்கள் நீதித்தொகை தொகையான கூட நான் நியமிக்கப்பட்டு நீதிமன்றம் நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து நிரந்தர மீதமான மாவட்டத்திற்கு சென்றேன் அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரம் ஆம் ஆண்டில் நான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து மீண்டும் மீதமான கடமையாற்றவில்லை தீப்கள் அவை சம்பந்தமாக நான் பேசிக் கொடுக்கவில்லை எனது கடமை இரண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதிச்சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது முதல்நிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை ஆனால் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள் அதில் முதலாவது கட்டத்தில் நான் இருக்கிறேன் பதினெட்டு பதினெட்டு இருபது இருபத்தி நான்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு கற்பிக்கப்பட்டது அனைத்து தலை உத்தரவுகளும் விளக்கப்பட்டன பதினெட்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து மென்முறையீட்டில் இருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக பதிவு மேன்முறையீட்டில் நான்கு வெட்டிடங்கள்

முடிவுப்படுத்த கடமையில் எனவும் கூறுகின்றார்கள் இறுதிப்படுத்தப்பட்டுள்ளதை எனவும் கூறிவிட்டார்கள் இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்து புரிதாக எனக்குறைதப்பட்டுதனையா சோதனையா சாதனையா எதுவும் முடியவில்லை அனைத்தும் நல்லதற்கு மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை ஆனால் இன்று இந்த வவுனியா சட்டத்திரை சங்கம் கொடுங்கமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்திருந்தீர்கள் நான் பெருமைப்படுகின்றேன் உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிக்கின்றேன் நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது இன்னும் சாதிக்க வேண்டும் சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக வந்திருப்பது இருப்பினும் சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் மேற்கு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் பழைய கழவுகளின் காரணமாக எதற்கு சென்று